சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் 40 பேர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவித்துள்ளனர். கோவையில் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களது பிரச்சாரத்திற்கு செல்லாமல் அதிமுகவின் நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வம் அணியில் இணைந்துள்ளார்கள் என்றும், ஓ பன்னீர்செல்வம் அவர்களது பேச்சைதான் கேட்போம் என்றும், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது உண்மையான விசுவாசி ஓ பன்னீர்செல்வம் தான் என்றும் தற்பொழுது ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சுக்களும் செயல்பாடுகளும் அதிமுகவுடன் எந்த ஒரு கட்சியும் இனி கூட்டணி வைக்காது என்றும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக குறிப்பாக திமுகவின் கூட்டணியான விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் போன்ற கட்சிகளும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக பேசி வருவது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அதிமுகவிற்கு ஏற்படுத்தும். ஏனென்றால் தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 9 மாதங்கள் இருக்கிறது. திமுக தான் அதிமுகவின் எதிரி என்பதை மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆனால் திமுகவை எதிர்த்து நேரடியாக பேசாமல் கூட்டணி கட்சிகளை அவதூறாக பேசுவதும் அவர்களது செயல்பாடுகளை நேரடியாக தாக்குவதும் அதிமுகவுடன் இனி கூட்டணியை வைக்க முடியாத நிலைமையை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துவிட்டது. இதனால் தான் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை அதிமுகவின் நிர்வாகிகள் பெரும் அளவில் கொடுக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கும் வரை மிகப்பெரிய ஒரு தோல்வியே தான் தழுவும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒருவேளை அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் முழு பொறுப்பையும் ஒப்படைத்து விட வேண்டும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது நேரடியான மக்களின் கருத்துக்களின்படி எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்வது எந்த ஒரு பயனும் தருவதில்லை என்றும் பணத்தை தான் வீணாக்கு கொண்டு இருக்கிறார் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை கொடுத்த அதிமுகவின் நிர்வாகிகளது செயல்பாடுகள் சரியா என்பதை உங்களது கருத்துக்களையும், ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இணையலாமா அல்லது புதிய கட்சியை தொடங்கிய ஓபிஎஸ் அவர்கள் அந்த கட்சி மூலமாக தேர்தலை சந்திக்கலாமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.